வேலையை வந்து அவங்க முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிறத.
எப்பவுமே அவர் சென்று முடிகிற வேலையை தான் அவர் ஆர்.எஸ்.பாரதி பார்க்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வயசாயிருச்சு. அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நான் அந்த அறிக்கை விட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக மக்களுக்கு புரியும். அது எதுவுமே உண்மையாக இருக்காது. எங்களோட பொதுச்செயலாளரை பற்றி மக்களுக்கு தெரியும். அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக அறிக்கை விட்டுருக்காரு. இந்த கேவலமாகவெல்லாம் அதிமுகருக்கு அந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது. எப்பொழுதுமே அதிமுக edapadiyar தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கை விட்டு கொடுக்காத இயக்கமாக எப்பொழுதும் இருக்கும். திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடி முதலமைச்சர் வந்துடுவார், அதிமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி வேலையில் தான் இப்போ சமீபத்தில் பார்க்குறாங்க. பல எந்த பிரச்சனை வந்தாலும் திசை திருப்பி அப்படி ஊடகத்தில் பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அதிமுக ஆட்சி edapadiyar தலைமையில் tamilnadu உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் edapadiyar தலைமையில் வரும்.